ஏ சோனி, பரீட்சை முடிஞ்சு எப்படி பாஸ் எல்லாம் ஆயிட்டோம். இனி அடுத்த பிளான் என்ன? அடுத்த பிளான்னா, அடுத்த பிளான் காலேஜுக்கு போறது தான். ஏ பூமாரி, நீ வாய் மூடிடி. நான் ஒண்ணும் உன்கிட்ட கேட்கல, சோனி கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஏ சோனி, நீ சொல்லு. டேய், எதை பத்திடா கேக்குற? ஏ சோனி, இவ்வளவு நாளா டென்ஷன்லயே பரீட்சை எழுதி எல்லாம் பாஸ் பண்ணி எல்லாம் முடிஞ்சது. இனி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வேண்டாமா? நம்ம லீவுக்கு எங்கேயுமே இது வரைக்கும் போகல. ஏதாச்சும் பிளான் பண்ணு, போலாம். ஆமாடா, நான் பிளான் பண்ணி சொல்லிட்டு அப்படியே எங்க அம்மா முதல் வேலையை கூட்டிட்டு போயிட்டு தான் அப்புறம் தான் மிச்ச வேலையை பார்ப்பாங்க பாரு. ஏ சோனி, இப்படியே நாம எதுவுமே பேசாமயே கேட்காமயே இருந்தா நம்ம இங்கேயே தான் கிடக்கணும். நானும் எங்க அம்மாட்ட கேக்குறேன், நீயும் உங்க அம்மாட்ட கேளு. ஏன் சிம்ரன், நீ என்ன சொல்ற?
எனக்கு என்ன, யானை எப்படா போவேன்னு காத்துட்டு இருக்கிறேன். நீங்க தான் ரிசல்ட் வரட்டும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போதான் ரிசல்ட் வந்துருச்சுல, இனியாச்சும் எங்கேயாச்சும் போகலாம்.
ஏ சிம்ரன், நீ பேசாம சின்ன புள்ளத்த கிட்ட சொல்லுடி. அவங்க கிட்ட சொன்னாதான் எங்க அம்மாவையெல்லாம் சரி கட்ட முடியும். நம்ம எல்லாம் சொன்னா கேட்க மாட்டாங்க. சின்ன பிள்ளையத்தை வச்சுதான் பேசணும். ஆமா சிம்ரன், பாரு, காக்கா கூட கத்துதே. சின்ன புள்ளத்தை வச்சு பேசுறதா கரெக்டா இருக்குதுன்னு காக்கா கூட சொல்லுது பாரு. டேய் லூசாடா நீ, பல்லி சத்தம் போட்டாதான்டா அப்படி சொல்லுவாங்க. நீ என்னடா காக்காக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற? அட போ பூமாரி, பல்லியோ காக்காவோ ஏதோ நம்ம சொல்றப்ப சத்தம் போடுதுல, அப்பனா அதுதான் சரியா இருக்கும்னு அர்த்தம். ஆ சரிடா சுரேஷ். சரி, நம்ம எதுக்கு சின்ன புள்ளத்த கிட்ட போய் சொல்லலாம். சரி வாங்க. என்னக்கா இந்த சின்ன புள்ளையுமே நிலாவுமே ஏதாவது ட்ரீட் கொடுங்க அப்படி இப்படின்ட்டு கிடக்குறாளுங்க. என்னக்கா பண்றது? ஏதாவது கேக் ஏதாவது வாங்கி தரணுமாக்கா? ஆமா, எங்க போய் இப்ப வாங்குறது? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மலரு, வீட்லயே வேணா ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். வீட்லயா? வீட்ல என்னக்கா செய்யறது? வீட்ல என்ன செய்யலாம்னா, சரி இப்பதான் மத்தியானம் சோறெல்லாம் சாப்பிட்டாங்க. காலையில செஞ்சதை எல்லாம் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சாலுங்க. பெருசா எதுவும் செஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்க. பேசாம ஏதாவது வடை சுட்டு பாயாசம் ஏதாவது வச்சுக்கலாமா மலரு? ஆ சரிக்கா, அதுவும் சரிதான். பேசாம வடை சுட்டு பாயாசம் வச்சு கொடுத்துடலாம் விடுங்க. பிள்ளைங்களும் எல்லாரும் குடிப்பாங்கல்ல, எல்லாரும் சாப்பிட்டுக்குவாங்க அதையவே. ஆமா மலரு, நீ போய் கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாளுங்க. அதுவும் இல்லாம இங்க என்ன பக்கத்துலயே கடை இருக்குது, கேக் கடை போய் வாங்கிட்டு வரக்கு? நான் அவ்வளவு தொலைவா போயிட்டு வாங்கிட்டு வரோன்னு அதை யார்கிட்ட சொல்லி வேற விடணும், மாமா கிட்டயே யார்கிட்டயாச்சு. அதெல்லாம் ஆகாத வேலை, அப்புறம் பாத்துக்கலாம் விடு. இப்போ ஏதாவது சும்மா இருக்கிறத வச்சு செஞ்சிடலாம். ஆ சரிக்கா. சரி, வீட்டுல கூட வடை பருப்பு நிறைய இருக்குதுக்கா, நான் வேணா போய் எடுத்துட்டு வரட்டுமா? அப்படியா மலரே? சரி, இங்கேயும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. சரி போய் எடுத்துட்டு வா, ரெண்டையும் சேர்த்து வேணா ஊற போடலாம். ஆ சரிக்கா. அம்மா, இந்த சோனி பூமாரியெல்லாம் எங்கம்மா காணோம்? என்னடி சொல்ற? உள்ளதான் இருந்தாங்க. ஆமாமா இருந்தாங்க, அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரமா ஆளவே காணோம். எங்க போனாங்கன்னே தெரியலம்மா இவங்க. சரி விடு, இங்கதான் எங்கேயாச்சும் போயிருப்பாங்க, வேற எங்க போக போறாங்க. சரி மாயா, கொஞ்சம் இந்த வடை பருப்பெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஊற போடு. ஏம்மா வடை செய்ய போறீங்களா?
சரி ஆமா, ஏதோ செஞ்சு கொடுத்த பிள்ளைங்கள சாப்பிட்டுக்குவீங்கல்ல, அதனாலதான். ஆ சரிம்மா. இதோ அவங்களே எல்லாரும் வர்றாங்க பாரு. ஏன் சோனி எங்க போயிருந்த? இங்கதாம்மா, பக்கத்துல தாம்மா இருந்தா, பூமாரி வீடு வரைக்கும் தான் போயிருந்தா. ஆமா பெரியம்மா, ஃப்ரெண்டுங்களுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தோமா, அதான் சரி எங்க வீட்டுக்கு போய் பேசிட்டு அப்படியே வந்தோம். ஓ அப்படியா, சரி சரி. என்ன இந்த சின்ன புள்ளத்தை எதுவுமே பேசாமையே நின்னுட்டு இருக்காங்க? சின்ன புள்ளத்தா, சின்ன புள்ளத்தா சொல்லுங்க.
ஏ இருடா சொல்கிறேன், ஏன்டா அவசரப்படுற?
என்ன சின்ன புள்ள, நீ புள்ளைங்க கூட தான் இருந்தியா? இந்த நிலா இருந்தா அவ எங்க போனா?
நிலாவா அதான் மலர் அக்கா கூட தான் போயிருக்கிறா.
ஓ அப்படியா, சரி சரி, ரெண்டு பேரும் தான் போயிருக்கிறாங்களா? ஏதோ பருப்பு எடுத்துட்டு வரானா, சரி அதை எடுத்துட்டு வரக்கு தான் இப்ப போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன புள்ளத்தா சொல்லுங்க.
ஏ இரு சோனி சொல்கிறேன். அக்கா பிள்ளைங்களுக்கெல்லாம் பரிச்சை முடிஞ்சு எங்கேயாச்சும் போகலான்னு சொன்னீங்க, எப்போக்கா போகலாம்?
எங்க போறது சின்ன புள்ள? வேலை வேற தோட்டத்துல நிறைய கிடக்குது, எங்க போறதுன்னு ஒண்ணும் தெரியல. இந்த பிள்ளைங்களை வேற காலேஜுக்கு வேற சேர்த்தோன்னு நீ அதுக்கே பணம் சரியா இருக்க மாட்டிருக்குது. எங்க இவங்களை போய் கூட்டிட்டு போறது என்னன்னு போறது போ கிடக்குது போ. இந்த வருஷம் வீட்லயே கிடக்கட்டும் எல்லாம். ஏமா லீவ் விட்டது கேட்டதுக்கு அப்புறம் போலான்னு சொன்னீங்க, ரிசல்ட் வரட்டும்னு சொன்னீங்க, இப்ப என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? போமா நீங்க.
ஏக்கா எப்போதான் உங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கு? எல்லா நாளும் தான் உங்களுக்கு வேலை இருந்திருக்குது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? பிள்ளைங்களுக்கு ஏதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏதாவது லீவ் வருது. அது எப்போவாவது 2 நாளைக்கு 3 நாளைக்கு எங்கேயாச்சும் போயிட்டு வரலாங்கிறாங்க. நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குல்லக்கா. எப்போ பார்த்தாலும் வேலை, தோட்டம், வீடு, சோறு, சமையல் இதே இருந்தால் என்னக்கா பண்ணுறது? பேசாமல் வாங்க எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம்.
அதுக்கு என்ன சின்ன புள்ள, பாருங்க சோனியோட அப்பா வேலை கூப்பிட்டு அவர் வரவே மாட்டாரு. எப்ப பார்த்தாலும் அவருக்கும் தோட்டத்துல வேலை இருக்குது, என்னால வர முடியாது அப்படி இப்படிம்பாரு. அப்ப அதனாலதான் எங்க போறதுன்னு ஒண்ணும் தெரியல. பெரியம்மா எங்க அப்பா தான் வரமாட்டாரு, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு போனோம்னா இந்த ஜென்மத்துக்கு போக முடியாது பெரியம்மா. பேசாம நம்ம எல்லாரும் போயிட்டு வரலாம். ஆமாமா, பேசாம நம்ம எல்லாரும் போயிட்டு வரலாமா? அப்பாவை கூப்பிட்டாலும் வரவே மாட்டாரு. சரி சரி, நாளைக்கு போய் காலேஜ்ல எல்லாம் சேர்த்திட்டு அப்புறம் என்னன்னு பார்த்து அப்புறம் போலாம்.
அக்கா சீக்கிரம் எங்கே போகிற என்னன்னு சொன்னாதான் வண்டிக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியும். கிருஷ்ணங்கிட்ட சொல்லி வண்டிக்கு ஏற்பாடு பண்ணுறேன் நான்.
சரி சரி பண்ணலாம். சரி இந்த நிலாவும் மலரும் வரட்டும், அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும், அப்புறம் காளி மக்கா கிட்ட கேட்கணும். அவங்க எல்லாம் சரின்னு சொன்னா போலாம், சரியா?
ஆ சரிக்கா, அந்த நிலா குந்தானியாலும் உடனே சரின்னு தான் சொல்லுவா. அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் வரனால பூ மாதிரி சுரேஷ் சொல்கிறனால மலரக்காவும் சரின்னு சொல்லிடுவாங்க. எங்கள் அண்ணி தான் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. சிம்ரன் எங்கள் கூட வரேன்னு சொல்கிறனால எங்கள் அண்ணியும் வந்தாலும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் எதுக்கு போய் நேரில் போய் பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேக்கா எங்கள் அண்ணிக்கிட்ட.
ஆ சரி சின்ன புள்ள. இந்த சின்ன புள்ள பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, வேணா இன்னும் கொஞ்சம் ஊத்தி வடை தொட்டு சாப்பிடு.
இல்லைக்கா எல்லாமே ரெடி ஆகட்டும், எல்லாரும் சாப்பிட்றப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன். சும்மா ஒரு வடை எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு தான் எடுத்தேன்.
ஏன் சின்ன புள்ள நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குதுக்கா, ரொம்ப ருசியாக தான் இருக்குது. அதெல்லாம் நல்லா வந்திருக்குது, நல்லா மொறுமொறுன்னு தான் இருக்குது. எனக்கு வடையை நீங்கள் செஞ்ச வடைன்னா ரொம்ப பிடிக்கும்க்கா.
சரி என்ன உங்க அண்ணிக்கிட்ட போய் சொல்றேன்னா சொல்லிட்டு வந்துட்டியா சின்ன புள்ள?
ஆ எங்கள் அண்ணி வீட்டுக்கு தாக்கா போனேன்னா எங்கள் அண்ணி எங்கேயோ தோட்டத்துக்கு போயிருக்கிறாங்களாமா. சரி வந்தாங்கன்னா இப்படியே வாங்கன்னு ஃபோன் பண்ணி சொன்னக்கா. சரி நாங்கள்.
அவங்க வந்து என்னக்கா சொல்ல போறாங்க? நீங்க சரின்னு சொன்னா அந்த அக்காவும் சரின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு இல்ல நிலா, முதல்ல அந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னு கேட்கணும்ல. எனக்கு இரு மனசா தான் இருக்குது, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஏன் மலர் அக்கா நீங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்களும் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல நிலா, எனக்கு எதுனாலும் சரிதான். இந்த பையன் தான் அங்க போலாம் இங்க போலான்ட்டு அவன் தான் கேட்டுட்டு இருக்கிறான். சரி அவங்க அப்பா வேணா சொன்ன அவர் எங்க இப்போ கூட்டிட்டு போறாரு, நீ எங்கேயாச்சும் போனேன்னா கூட்டிட்டு போ, என்னையெல்லாம் தொல்லை பண்ணாதீங்க, என்னால எங்கேயும் வர முடியாது, எனக்கு வேலை கிடக்குதுங்கிறாரு. அவர்கிட்ட போய் என்னத்து பேசுறது? அதனால எல்லாரும் போனா நானும் வருவேன், இல்லைன்னா கம்முன்னு இங்கேயே கிடக்க வேண்டியதுதான். ஆமா மலரு, மாமா கூட அப்படிதான் சொல்றாரு. அவர் எங்க வர்றாரு? முதல்ல எல்லாம் கூட்டிட்டு போவாரு, இப்பெல்லாம் எங்க கூப்பிட்டாலும் வரவே மாட்டேங்கிறாரு. என்ன பண்றது? இந்த பிள்ளைங்க இப்பதான் அங்க போகணும் இங்க போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதான் காளிமக்காவே வராங்களாட்டு இருக்குது. வாங்க காளிமக்கா, வாங்க வாங்க. என்ன எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்களா? என்ன சமையல் வேலை பலமா இருக்குதாட்டு இருக்குது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அதான் பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு ரிசல்ட் வந்துச்சுல்ல, எல்லாம் நல்லா மார்க் வாங்கி பாஸ் தான் பண்ணிருக்காங்க. சரி அதனால ஏதாவது செஞ்சு கொடுங்க இந்த நிலாவு சின்ன பிள்ளையில கேட்டுட்டு இருந்தாங்களா. சரி என்ன செய்யறது, சரி வடை செஞ்சு பாயாசம் வேணா வச்சு தரேன்னு சொன்னேன். சரி அதாக்கா செஞ்சுட்டு இருக்கிறேன், வாங்க உட்காருங்க வாங்க. ஓ அப்படியா, சரி சரி. நீ என்ன காலேஜுக்கு போய் சேரணுமா? ஆமாக்கா, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அதான் சீட்டெல்லாம் ஏதோ வாங்கணுமாமா, அது வாங்கிட்டு அப்படியே எங்க காலேஜுக்கு போயிட்டு சேர்த்து விட்டுட்டு வர வேண்டியதுதாக்கா. ஓ நாளைக்கு போறதா? எங்க மாயா போற காலேஜுக்கு இல்ல வேற பக்கம் எங்கேயாச்சும் போறீங்களா? இல்லக்கா, பெரிய படிக்கிற பக்கமே தாக்கா. மலரு நீ அங்கேயே தான் சேர்த்துறியா? ஆமாக்கா, எப்படி பூமாரியும் சோனி போற பக்கம் தான் போறேன்னு சொல்லுவா. அப்புறம் பையனை மட்டும் எதுக்கு வேற காலேஜ்ல எங்கேயோ கொண்டு போய் சேர்த்திட்டு அவனையும் அங்கேயே சேர்த்து விட்டுற வேண்டியதா. எல்லாம் ஒரே பக்கம் போயிட்டு வரட்டும். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். நானும் இனி சிம்ரனுக்கு அடுத்த வருஷம் தானே, அவளையும் பேசாம அங்கேயே கொண்டு வந்து சேர்த்து விட்டுற வேண்டியதா. அவளும் அந்த பிள்ளைங்க போற பக்கமே வந்துருவாள். இந்தாக்கா வடை பாயாசம் சாப்பிடுங்கக்கா. சாப்பிடலாம் சாப்பிடலாம், அப்புறமா சாப்பிடலாம். மா பிள்ளைங்களை எங்க ஒருத்தர் சிம்ரன் இங்க தான் இருந்தா, எங்க ஆளை காணோம்? அதை ஏன் கேக்குறீங்க, எல்லாம் உள்ளதான் இருக்கிறாளுங்க. ஓ உள்ள இருக்கிறாளா, சரி சரி. ஏன் சின்ன புள்ள எதுக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொன்ன?
அதுவா நீ இந்த பிள்ளைங்களாம் எங்கேயாச்சும் டூர் போகலான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நீ. சரி அதை பற்றி பேசுறதுக்கு தான் உங்களை வர சொன்னேன்.
டூர் போறதா? நான் எங்க சின்ன புள்ள வர்றது? நான் வந்துட்டு மாடு கண்ணெல்லாம் யார் பாத்துக்குவா?
அண்ணி அதெல்லாம் விடுங்க நீ, நான் அண்ணன்கிட்ட பேசிக்கிறேன். அதெல்லாம் ஒரு ஆள் வச்சு பார்த்துக்கிட்டோம். நம்ம என்ன ஒரு வாரத்துக்கா போகிறோம், ஏதோ 2-3 நாளைக்கு தானே. அதெல்லாம் அவங்க ஆள் வச்சு பார்த்துக்கிட்டோம் அண்ணன். நான் வேணா அண்ணன்கிட்ட சொல்லிடுறேன்.
உங்க அண்ணனால வரமாட்டார் சின்ன புள்ள, அதுவும் இல்லாம.
அவர் என்னைக்கு தான் வந்திருக்கிறாரு, அவர் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாரு. நம்ம ஏதாவது கிருஷ்ணனை கூட்டிட்டு வேணா போகலாம்.
கிருஷ்ணனா அவன் வருவானா சின்ன புள்ள? அவன் இப்பதான் ஏதோ வேலைக்கு சேர்ந்துட்டு இருக்கிறான் புது கம்பெனியில. அவன் லீவ் எடுத்துட்டு வருவானா நம்ம கூட எல்லாம்?
அதெல்லாம் வருவான் வருவான், நான் பேசிக்கிறேன். நீங்கள் சரின்னு சொல்லுங்க முதல்ல.
நான் சொல்றது இருக்கட்டும், இந்த சீதா மலரெல்லாம் என்ன சொல்றாங்க?
அவங்கெல்லாம் நீங்கள் வந்தால் வரேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஏன் சீதா அப்படியா, என்ன போலாமா? ஆமாக்கா போயிட்டு வரலாக்கா, வேற என்ன பண்றது, இந்த பிள்ளைங்கள நச்சு தாங்க முடியல. அன்னாடும் இதே புலம்பலா இருக்குது வீட்டுக்குள்ள, அங்க கூட்டிட்டு போ இங்க கூட்டிட்டு போன்ட்டு. இனி எங்கேயும் கூட்டிட்டு போகலன்னா வருஷம் பூரா இதையவே சொல்லிட்டு இருப்பாளுங்க, எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க போங்கன்ட்டு. பேசாம எங்கேயாச்சும் ஒரு 2 நாள் கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம். அது சரி அம்மா, எங்க போறது சின்ன புள்ள, அதை முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லை நீ இன்னும் அது டிசைட் பண்ணல. முதல்ல போகலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிட்டு தானே அப்புறம் எங்கே போகிறதுன்னு பிளான் பண்ணோன்னு. சரி அதுக்கு தான் உங்களை வழியாக கூப்பிட்டேன். சரி நான் கிருஷ்ணகிட்ட கேட்டுட்டு அப்புறம் எங்கே போகிறது என்னன்னு கேட்குறேன்.
சரி அவனையெல்லாம் நேர்ல பார்த்து பேசணும்னா அவன் ராத்திரி லேட்டா தான் வர்றேன். நீ பேசாம அவனுக்கு ஃபோன் போட்டு கேளு.
ஆமா நீ சரி இருங்க, நானே ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
ஆமா ஆமா, முதல்ல அதை கேளு. அப்புறம் அவன் வரலன்னு சொல்லிட்டானா அப்புறம் நம்ம தனியா எப்படி வண்டி பிடிச்சி போறது என்ன? ஏதாச்சும் ஒரு ஆம்பளைங்களாச்சும் கூட வந்தாதான் ஆகும்.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஆ ஹலோ கிருஷ்ணா, கேட்குதாடா?
ஆ கேக்குதுங்க அத்தை, சொல்லுங்க, என்ன விஷயம்?
டேய், நாங்கள் எல்லாரும் டூர் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன்டா. அதான் எங்கே போகிறது என்னன்னு ஒன்றும் தெரியல. நீ கூட வரணும்டா, நீ தான் எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு தான் உங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டேன். உன்னை நேரில் வந்து கேட்கலான்னா நீ எங்கே ராத்திரியில் லேட்டாக வரியாமான்னாடு. சரி அதான் ஃபோன் பண்ணனுடா.
என்னத்த இப்ப திடீர்னு சொல்றீங்க?
ஏ ஆமாடா, ஏதோ பிள்ளைங்களுக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போகலான்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்துருச்சு. சரி அதான் இன்னும் 2-3 நாளில் போகிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணுடா.
என்னத்த இப்பதான் எனக்கு வேற ஆஃபீஸ்ல வேற லீவ் தருவாங்களா என்னன்னு தெரியலையே அத்தை.
டேய் அதெல்லாம் தருவாங்கடா, நீ பாட்டுக்கு சொல்லிட்டு வாடா, 2 நாளைக்கு தானே.
சரிங்க அத்தை, கேட்டு பார்க்கறேன்.
சரிடா கேட்டுப்பாரு. வேணும்னா அதான் அந்த ஜென்னி புள்ள இருக்குதுல்ல, அந்த புள்ளையும் வேணா வர சொல்லு. எல்லாருமே தானே வர்றோம், வேணா அந்த புள்ளையும் வரட்டும்டா நம்ம கூட.
என்னத்த சொல்றீங்க? அந்த பொண்ணால இப்ப வந்து அம்மா கோவம் வரத்த அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்க அத்தை, திட்டிடுவாங்க அப்புறம்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடா, அதான் நிச்சயம் பண்ண போகிறோம்ல. அது நாங்கள் எல்லாரும் தானே வர்றோம், தனியாக போனால் தான் தப்பு. எல்லாரும் ஒன்றா தானே போகிறோம். அந்த புள்ளையும் இன்னும் நம்ம ஊர்ல எல்லாம் எங்கேயும் வந்து சுற்றி பார்த்தது இல்லையில, அதுவும் வந்துட்டு போகுது. அவகிட்டயும் சொல்லு. நீ பேசாம 2 பேரும் லீவ் போட்டுட்டு சரி போகலாம் வாங்க, என்ன சொல்கிற?
அதுக்கு இல்லத்த, அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டு சொல்லுங்க. அப்புறம் அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா அப்புறம் சங்கட்டமா போயிடத்த.
சரி இரு, உங்கள் அம்மாட்டையே தரேன், நீயே உங்கள் அம்மாட்ட கேளு. இந்தாங்க நீங்களே சொல்லுங்க, அப்போ தான் அவன் கேட்பான்.
ஹலோ கிருஷ்ணா.
ஆ அம்மா சொல்லுங்கம்மா. என்னம்மா அத்தை என்னமோ சொல்றாங்க டூர் போலான்ட்டு, என்ன அந்த ஜென்னி புலி வேற கூப்பிட சொல்றாங்க, என்னம்மா சொல்றீங்க நீங்க?
சரிடா, வந்தா வந்துட்டு போறா விடு, எல்லாரும் தானே போறோம். சரி, அந்த புள்ளி எங்கேயும் வந்தது இல்லையில இந்த மாதிரி நம்ம ஊருக்கெல்லாம். சரி நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். சரி வந்துட்டு போறான். சரி நீ லீவ் சொல்லிட்டு அப்புறம் வண்டி வேணா ஏற்பாடு பண்ணு, சரியா?
ஆ சரிம்மா, சரி அத்தை கிட்ட கொடுங்க.
ஆ என்னடா கிருஷ்ணா சொல்லு.
அத்தா எனக்கு 2 நாளைக்கு தான் லீவ் சொல்ல முடியும், அதுக்குள்ள நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க சரியா? ஏதாவது முடிவு பண்ணி வச்சிருக்கிறீங்களா?
அது இன்னும் பேசலடா. நான் உனக்கு சரி நீ முதல்ல எப்போ வருவ என்னன்ட்டு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி நான் எங்கே போகிறதுன்னு டிசைட் பண்ணிவிட்டு உனக்கு கால் பண்ணி சொல்கிறேன்.
ஆ சரிங்க அத்தா, எதா இருந்தாலும் இன்னைக்கே சொல்லிடுங்க சரியா? அப்பதான் வண்டி புக் பண்ணி வைக்க முடியும் அத்தா.
ஆ சரிடா கிருஷ்ணா, சரி வெக்கற இரு, நான் அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் எங்கே போகிறதுன்னு.
ஆ சரிங்க அத்தா.
என்ன சீதா பாயாசம் இவ்வளவு ஊத்தி வச்சிருக்கிற, எல்லாத்துக்கும் இருக்குதா? ஆ நிறைய தான் வச்சிருக்கிறேன், குடிங்க. அதெல்லாம் பாருங்க, பெரிய குண்டா நிறைய இறக்கி வச்சிருக்கிறேன். ஆ பாருங்கக்கா, நிறைய தான் வச்சிருக்கிறேன். நீங்க போறப்ப வேணா கொஞ்சம் எடுத்துட்டு போங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சீதா, அதான் இவ்வளவு ஊத்தி இருக்கிறியே, இங்கேயே குடிக்கிறதுக்கு. புள்ளை இங்கேயே குடிக்கிறதாச்சு, அப்புறம் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் யார் குடிக்க போறா? அந்த அண்ணனுக்கு ஏதாச்சும் கொடுக்கலாம்லக்கா? ஆமா, அவருக்கே எல்லாம் சுகர் வந்து கிடக்குது, அவருக்கு எங்க போய் பாயாசம் கொடுக்கறது? சரிக்கா, வேணா வடை மட்டுமா எடுத்துட்டு போங்க போறப்பா. என்னக்கா பாயாசம் நல்லா இருக்குதா? ஆ நல்லா இருக்கு சீதா. இது என்ன பால் பாயாசமா இருக்கு? ஆமாக்கா, பால் பாயாசம் மட்டும் தான் வச்சா, கொஞ்சம் பால் கொஞ்சம் நிறைய தான் ஊத்தி இருக்கிறேன்.
ஆ, அதெல்லாம் நல்லா இருக்குது சீதா. பால் பாயாசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ நிலா, உனக்கு ஏதாச்சும் வேற பிளான் இருக்குதாடி? ஏதாச்சும் ஐடியா இருக்குதா எங்கே போகிறதுன்னு?
ஏ, எதா இருந்தாலும் கொஞ்சம் பக்கமாவே போற மாதிரி பாருங்கடி, ரொம்ப தொலையாலாம் வேண்டாம், சரியா? ஏ சின்ன புள்ள, பேசாம நம்ம கொடைக்கானலுக்கே போயிட்டு வந்துடலாமா? அதுதான்டி 2 நாள் கலவா போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த அக்கா சொல்ற மாதிரி கொஞ்சம் பக்கமாவே இருக்கும்டி.
அப்படியா? சரி இரு, எங்கள் அண்ணிக்கிட்ட கேட்டு பார்க்கலாம். ஏங்க நீ சரி இந்த கொடைக்கானலுக்கு வேணா போயிட்டு வரலாமா நீ?
கொடைக்கானலுக்கா? சரி சின்ன புள்ள, எனக்கு எங்கேனாலும் சரி, கொடைக்கானலுக்கு போய் நானும் பாரு எத்தனை 10 வருஷம் ஆகி போச்சு.
என்ன சீதாக்கா, உங்களுக்கு ஓகேவா? மலரக்கா, உங்களுக்கு ஓகேவா?
எங்களுக்கு என்னடி தெரியும், இந்த பிள்ளைங்களுக்கு கேட்டு பாரு அவளுங்க என்ன சொல்றாங்கன்ட்டு. அவங்க என்ன சொல்றது சீதா, நம்ம எங்க கூட்டிட்டு போறோமோ அங்கதானே. அதுவும் சரிதாக்கா, இந்த பிள்ளைங்களை அதை இதை சொல்லுவாங்களே, அதுக்கு தான் அவளுக்கு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமான்னு பார்த்தேன்.
சரி இருங்க, கேட்டுட்டா போச்சு. சோனி, ஏ சோனி.
ஆ சொல்லுங்க சின்ன புள்ளத்தா, கூப்பிட்டீங்களா?
ஆ ஆமாம் சோனி. சரி அதான் நாங்கள் எல்லாம் பேசி கொடைக்கானல் போகலாமான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். நீங்களும் என்ன சொல்கிறீங்க?
ஐ கொடைக்கானல்கா, சூப்பர் அத்தா சூப்பர். நான் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்துச்சுல்ல, அப்ப இருந்து எங்க அம்மாட்ட கொடைக்கானலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அவங்க அப்புறம் கூட்டிட்டு போறேன் அப்புறம் கூட்டிட்டு போறேன்னு இத்தனை நாள் பண்ணிட்டாங்க. சரி இப்பவாச்சும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகே அத்தா, எங்களுக்கெல்லாம் ஓகே, நம்ம அங்கேயே போலாம்.
சரி சோனி, அந்த சுரேஷி கூப்பிடு, அவங்ககிட்டயும் சொல்லிடலாம். அவன் அப்புறம் என்ன சொல்கிறான்னு தெரியலையே.
ஆ சரிங்க அத்தா, இருங்க கூப்பிடுறேன். டேய் சுரேஷ், சுரேஷ் இங்க வாடா ஒரு நிமிஷம். ஆ என்ன சோனி கூப்பிட்டியா? ஏ ஆமாடா, அதான் சின்ன புள்ளத்தா தான் உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமாமா, அதுக்கு தான் கூப்பிட சொன்னாங்க. ஆ சொல்லுங்க சின்ன புள்ளக்கா, என்ன?
டேய் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானல் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். நீ என்ன சொல்கிற? கொடைக்கானல் உனக்கு ஓகேவாடா?
கொடைக்கானலா? சரிக்கா, ஓகே தான். எனக்கு இந்த ஊரை விட்டு போனாலே போதுக்கா. சரி சின்ன புள்ள, அப்புறம் என்ன, எல்லாத்துக்கும் ஓகே தானாமா? சரி கொடைக்கானலுக்கு எல்லாரும் போயிட்டு வந்துடலாம். ஆ சரி, நீ அந்த காளிமக்க பையன்கிட்ட சொல்லி வண்டி ஏதாவது அரேஞ்ச் பண்ண சொல்லு, சரியா?
சரி சரி, உங்கள் வீட்டில் என்ன உங்கள் மாமியாரெல்லாம் ஏதாவது வருவாங்களா?
எங்க மாமியார் தான் இப்போ எங்க அவங்க பொண்ணு கூட தான் வெளியூருக்கு எங்க போயிருக்கிறாங்களே.
ஓ ஆமாம்ல.
ஏன் சின்ன புள்ள, உங்க அத்தை ஏதாவது வருவாங்களா?
தெரியல, நீ எங்கள் அத்தை வந்தாலும் வருவாங்க, சொல்ல முடியாது.
சரி சரி, எதுக்கு கேட்டு பாரு, வந்தாங்கன்னா வரட்டும்.
ஆ சரிங்க அண்ணி.
சரி சோனி, இந்த வடை பாயாசமெல்லாம் ரெடி ஆயிருச்சு, கொண்டு போய் எல்லாரும் சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.